உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி ஆகியோரை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுதலை செய்தது செல்லாது என கூறி சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் கனிமவளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி சொத்து சேர்த்ததாக விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை விடுதலை செய்ததைத் தொடர்ந்து இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக வந்து விசாரணை நடத்தியிருந்த நிலையில் தற்போது இந்த வழக்கு விசாரணை குறித்து தீர்ப்பளித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பது லஞ்ச ஒழிப்புத்துறையால் ஆதாரத்துடன் நிரூபணமாகியுள்ளது என்றும் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விடுதலை செய்தது செல்லாது என்றும் இந்த வழக்கின் தண்டனை விவரங்கள் நாளை மறுநாள் வழங்கப்படும் என தீர்ப்பளித்துள்ள நிலையில் ஊழல் மன்னன் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி வரும் இருபத்தொன்னாம் தேதி திகார் சிறைக்கு செல்ல உள்ளதாகவும் சென்னையில் பெய்த இரண்டு நாள் மழைக்கு மூன்று நாட்களாகி மழைநீர் வடிவில் என சென்னை மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது இளம்பெண்களோடு ஆட்டம் போட்ட அமைச்சர் பொன்முடிக்கு பாவம் பார்க்கக்கூடாது என்றும் ஜெயலலிதா சசிகலா மட்டுமல்ல அமைச்சர் பொன்முடி ஊழல் குற்றவாளிதான் என நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் ஓசி பஸ் என பெண்களை இழிவுபடுத்திய அமைச்சர் பொன்முடிக்கு இனி சிறையில் சோறு உடை எல்லாம் ஓசிதான் என அமைச்சர் பொன்முடி கலாய்த்து எதிர்த்தரப்பினர்கள் பதிவிட்டு வருகின்றனர்.